ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, காசா சிட்டியில தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு இருக்காங்க, நமக்கு தெரியும். அதுல 10 லட்சம் மக்கள் இருந்திருக்காங்க. இப்ப வந்து என்ன அறிவிப்பு கொடுத்துட்டாங்கன்னா, நிவாரண கட்டமைப்பை கூட நாங்க தாக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. இல்லாட்டினா மட்டும் இவங்க தாக்காத மாதிரியே வந்து சீனை போடுவாங்க. எப்பயுமே இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சம் இல்லாம எல்லா கட்டிடத்தையும் தான் தாக்குவாங்க. அதுலயும் நிவாரண கட்டமைப்புன்னு என்னன்னா, இந்த நிவாரண உதவியில வருது பாருங்க ஐநா மூலமாக, அது எங்க சேர்த்து வச்சிருக்காங்களோ அந்த கிடங்குகளை அழிக்கிறது அப்படிங்கிறாங்க. அந்த கிடங்குகள் எப்போதுமே அழிக்கப்படக்கூடிய ஒன்றாதான் இருந்துட்டு இருக்குது. அதை இன்னைக்கும் மறுபடியும் அறிவிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாஸ்பிட்டலை தவிர மற்ற எல்லாத்தையுமே நாங்கள் காசா சிட்டியில அழிக்க போறோம்னு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலே போன வாரத்துல 2 தடவை காசா சிட்டில தாக்குதல் செஞ்சுட்டாங்க. அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கடைசி நேரத்துல பேஷண்ட்டை தூக்கிட்டு வெளியே போகக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காசா சிட்டி முழுவதுமே நாங்க அழிக்க போறோம்னு அர்த்தம். அதனால 10 லட்சம் மக்களும் இப்போது வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உடம்பு ரொம்ப முடியாதவங்கனால வெளியேற முடியல, ஆட்கள் இல்லாதவங்கனால வெளியேற முடியல, காசு இல்லாட்டினாலும் வெளியேற முடியாது. ஏன்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுக்கே அவ்வளோ காசு செலவாகுமாமாங்க. எந்த வாகனமும் இல்லாதனால பெட்ரோல்லாம் வந்து அடிச்சு கூட்டிட்டு போறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். அப்போ முடியாதவங்க கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்றாங்க, காசா சிட்டிக்குள்ள இருக்காங்க. அவர்களுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் பயத்தை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப காசா சிட்டியவே முழுசா அழிக்கிறதுக்கான வேலையில வந்து இஸ்ரேல் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக அமெரிக்கா நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அதிக அதிகமான ஏவுகணைகளை கொண்டு வந்து இஸ்ரேலுக்குள்ள குவிச்சிருக்காங்க. அதுவும் வந்து வான் தாக்குதலுக்கு தகுந்த மாதிரியான குண்டுகள், துப்பாக்கி சூடுக்கு தகுந்த மாதிரியான புல்லட்டுகள்னு சொல்லிட்டு நிறைய கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணுங்க, காசாவை அழிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இப்படி வந்து காசாக்குள்ள நிலைமை போயிட்டு இருக்குது. அடுத்து இரண்டாவதா பாத்தீங்கன்னா எகிப்து, நம்ம நேத்தே சொல்லியிருப்போம். அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, படைகளை வந்து குவிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல எல்லைகள்ல. இப்ப வந்து அதை பத்தி இஸ்ரேலுடைய சேனல் 20 என்ன சொல்றாங்கன்னா, அவங்க படைகளை மட்டும் குவிக்கல, ஏவுகணைகள்லாம் கொண்டு வந்து பங்கருக்குள்ள நிறைச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலையும் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனா இதை பத்தி ஆய்வாளர்கள் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, இவங்க இப்ப என்ன பண்ணாங்க, இந்த அரபு நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங்கை போட்டாங்க. அந்த உச்சி மாநாட்டுல ஒண்ணுமே நடக்கல. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு முடிவெடுப்பாங்க, செயல்படுவாங்கன்னு பார்த்தா எதுவுமே நடக்கல. அதுக்கு பதில் தனித்தனியா சவுதி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க வந்து பாகிஸ்தானோட அணு ஆயுத ஒப்பந்தம் போட்டாங்க. அதே மாதிரி எகிப்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, படைகளை எல்லாம் குவிச்சு அவங்கவுங்களுடைய எல்லை பகுதியை காப்பாத்துறதுக்காக வந்து முற்படுறாங்க. இராணுவ ரீதியாக ஏதாவது வந்து நமக்கு தாக்குதல் வந்தா பதிலுக்கு நம்ம என்ன கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கான முயற்சியில தான் இப்போது முஸ்லீம் நாடுகள்லாம் பயந்துட்டு எடுத்துட்டு இருக்காங்க.
அதனால எகிப்து இந்த முயற்சியை எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளை யாராவது தாக்குனாங்கன்னா கண்டிப்பா இஸ்ரேல் வந்து கத்தாரவே தாக்கிருச்சுன்னா நீ எல்லாருக்குமே தாக்குதல் உண்டு அப்படிங்கக்கூடிய அச்சத்துக்குள்ள வந்துட்டாங்க. அதுல வந்து பார்க்கும்போது எகிப்துக்கு என்ன ஒரு விஷயம்னா, சினாய் மலைக்குள்ள வந்து அனுப்பிவிடணும் அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களைங்கிறதுக்காகவே இஸ்ரேல் நம்மளை அடிப்பான்னு சொல்லிட்டு பயந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இப்போது ஆட்களை குவிச்சு வச்சிருக்காங்க. இவங்க என்னதான் தனித்தனியா பாதுகாத்தாலும் ஒன்னும் சாதிக்க முடியாது. இவங்க ஒன்றிணைந்தா மட்டும்தான் சாதிக்க முடியும். ஆனா அதை மட்டும் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா கோட்டையை விட்டுறாங்க. அதை முடிச்சு போட்டு வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா தனித்தனியா என்னென்னமோ பண்றாங்க. என்ன கரகட்டி வச்சாலும் ஒன்றும் ஆகாது இஸ்ரேல் கிட்ட. அவன் அடிக்கணும்னா ஏவுகணை தாக்குதல் பண்ணி என்ன பண்ணுவான், அந்த இடத்தவே வந்து ஒரு மாதிரி அழிச்சு விட்டுருவான். ஆனா எகிப்து வந்து இப்படி ஒரு முயற்சியை வந்து இப்போது எடுத்திருக்காங்க. அடுத்து மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா நேத்தே நம்ம சொல்லியிருப்போம், நயீம் காசிம் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, சவுதியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பேச்சுவார்த்தை கலைச்சிருக்காங்கன்ட்டு. அதை பத்தி ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சவுதி எப்படி இருந்தாலும் என்னதான் பேச்சுவார்த்தை கலைச்சாலும் சரி ஹிஸ்புல்லாவோடு சேர மாட்டாங்க. அது யாருக்கு தெரியும்னா ஹிஸ்புல்லாக்கே தெரியும். இருந்தாலும் நாங்க வந்து எதுக்கு அழைக்கிறோம்னா உலகம் தெரிந்து கொள்ளட்டும், நாங்க வந்து ஒன்றிணைணும்னு தான் ஆசைப்படுறோம். ஈரான் ஆகட்டும், ஏமன் ஆகட்டும், சவுதி ஆகட்டும், ஹிஸ்புல்லாவாகட்டும், நாங்க எல்லாருமே என்ன பண்றோம், ஒன்றிணைனும். நம்மளுடைய எதிரி வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான். நாம வந்து எதிரியாக வந்து உள்ளுக்குள்ள சண்டை போட வேண்டாம், நம்மளுடைய ஒற்றுமையில தான் வந்து அவங்கள அழிக்க முடியும்னு நாங்க சொல்றோம். ஆனா அவங்க தான் கேட்க மாட்டேங்கிறாங்கிறதுக்காகத்தான் இப்ப வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பகிரங்கமா கூப்பிட்டுருக்காங்க. அதே சமயத்துல அவங்க சொல்றாங்க, கூப்பிடும் போதே நாம என்ன பண்ணலாம், அவர்களை அழிக்கலாம், ஒன்றிணையலாம், உங்களை நாளைக்கு அடிச்சா நாங்க அவங்களை திருப்பி அடிப்போம், அவங்கள தாக்குதல் செய்யறதுக்காகவே வாங்க அப்படின்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அப்படி நீங்க வராட்டினாலும் சரி எங்கனாலும் அதை தனியாவே செஞ்சு கொள்ள முடியும், நாங்க எந்த இடத்துலயும் சரணடைய போறதில்ல, உங்களை மாதிரி அடி வாங்கிட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கவனிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த எதிர்ப்பு அச்சுகளை நம்ம எதிர்க்கலாம்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா கூப்பிடுறாங்க. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம நினைச்சுக்கிறோம் யூதர்கள் மட்டும்தான் ஜியோனிசமா இருப்பாங்கன்ட்டு. முஸ்லீம்ல கூட ஜியோனிசம் இருக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சவுதி மாதிரியான ஆட்கள்லாம் முஸ்லீம் ஜியோனிசங்களாக இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சியா கொள்கையில இருக்கிறவங்கள ஒருபோதும் சேர்த்திக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வாய்ப்பே இல்லாம தான் இருந்துட்டு இருக்கு. அடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 40 பிணை கைதிகளுடைய புகைப்படத்தையும் வந்து காசாவுடைய போராளிகள் வெளியிட்டிருக்காங்க. எதற்காக வந்து அவங்கள வெளியிட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எங்க இப்ப தாக்குதல் செய்ய வந்திருக்கீங்களோ அந்த இடத்துலதான் இந்த 40 பேரும் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு உங்க இஷ்டம், அந்த 40 பேர்த்தையும் நீங்களே அழிக்க போறீங்களான்னு முடிவு பண்ணிக்கோங்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 40 பேர் தான் மிச்சம் இருக்காங்க. அதுல வந்து எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க, இறந்திருப்பாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் துல்லியமாக இல்லை. அப்பப்ப வந்து இறந்தவங்களுடைய லிஸ்ட்டை விட்டுட்டு இருக்கிறனால அதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா 25 பேர் உயிரோடு இருந்து 15 பேர் இறந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் நம்புறாங்களோ தவிர மற்றபடி அந்த 40 பேர்ல எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க இல்லைன்னு தெரியாது. அந்த 40 பேர்த்தையும் வெளியிட்டு நீங்க அவங்கள பராமரிக்கணும்னா நீங்க என்ன பண்ணுங்க, தாக்குதலை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு காசா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதை ஒருபோது இஸ்ரேல் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா இஸ்ரேலுடைய மக்கள் வந்து அதை முன்னிட்டு போராட்டம் செய்வாங்க. அந்த போராட்டத்துக்காக தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி போஸ்டை போட்டு விட்டோம்னா அது வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து தூண்டி வைக்கிற மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு இடைஞ்சலா இருக்குங்கிறதுக்காக வந்து இப்படி வெளியிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்களுடைய குடும்பத்தினர்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த 40 பேர்த்தையும் காப்பாத்துங்க, ஈவிரக்கம் இல்லாம தாக்குதல் நடத்தாதீங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டுலாம் என்ன பண்ணிருக்காங்க, ஆர்ப்பாட்டத்துல வந்து குதிச்சிருக்காங்க. கடைசியா ஏமன் மட்டும் பார்த்து பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் என்ன புலம்பி தள்ளியிருக்காருன்னா, ஏமனுடைய கவர்மெண்ட்டை தாக்கிட்டோம், மினிஸ்டர்ஸை தாக்கிட்டோம், அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை தாக்கிட்டோம், அங்க இருக்கக்கூடிய இடங்களையும் தாக்கிட்டோம், எல்லாம் தாக்கிட்டோம். ஆனா இன்னும் ஏமன் எங்களை தாக்குறத எங்களால நிறுத்த முடியல. எப்ப பார்த்தாலும் ஏமன் எங்களை தாக்கிட்டே இருக்காங்க. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டே இருக்கோம். ஆனா ஏமனுடைய தாக்குதல்ல இருந்து எங்களால தப்பிக்க முடியல. எங்களுடைய விமான நிலையம் இன்னும் முடக்கப்படுது. எங்களுடைய அதே மாதிரி வந்து அந்த ஈலாட் துறைமுகமும் முடக்கப்பட்டுதான் இருக்குது. நாங்க என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு மேல ஏமனை என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, கொந்தளிச்சு பேசியிருக்காரு. அதோட சேர்ந்து என்ன பண்ணிருக்காரு, அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் நாங்க இன்னும் மீதம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நாங்க நரகத்துக்கு அனுப்புவோம், நீங்க போய் இறந்தவங்க எல்லாம் பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து ஆவேசமா பேசியிருக்காங்க. அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, என்ன செஞ்சாலும் எங்களால ஏமனை கண்ட்ரோல் பண்ண முடியல, எங்களுக்கு ஏமனால நஷ்டம் இருந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதை வந்து அவங்களே புலம்பி தள்ளியிருக்காங்க.